william lambton இந்தியாவினுடைய நில அளவை துறையினுடைய தந்தை என்று வர்ணிக்கிற அளவுக்கு மிக முக்கியமான ஒரு மனிதர் வந்து இந்த william lambton. அதாவது கர்நாடகாவினோடு ஆங்கிலேயருக்கு ஏற்பட்ட 4வது கர்நாடக போர், அதில் திப்பு சுல்தானை வீழ்த்திடுறாங்க. அதன் பிறகு இந்தியாவில் ஒரு பெரிய போர்கள்லாம் எதுவுமே எதிர்காலத்தில் இனிமேல் இல்லைங்கிற அளவுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுச்சு. இனிமே அவங்க வந்து யுத்தத்தை மறந்துட்டு நிர்வாகத்தில் தங்களுடைய ஆளுமையை செயல்படுத்தணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நிர்வாகம் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த வில்லியம் வால்டர் அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, வில்லியம் லாம்டர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, நிலத்தெல்லாம் அளக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறார். இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த நிலப்பரப்பையும் அளக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறார். அப்படி அவர் அளக்கதற்காக அந்த முதல் கோடு விழுந்த இடம் எது தெரியுமாங்க? பெருமைக்குரிய நம்முடைய சென்னை தான். அதுலேயும் பரங்கி மலை அப்படின்னு நம்ம அழைக்கக்கூடிய சென்ட் தாமஸ் மவுண்ட்டை தான் அவர் முதல்ல அளக்கிறார். அதை அளந்து அதோட மற்ற இடம் எப்படி இருக்குது, கூடுதலாக இருக்கா குறைய இருக்கா அப்படின்னு அதை கம்பேர் பண்ணி தான் மற்ற இடங்களை எல்லாம் அளக்கப்படுது. முதல் கோடு விழுந்த இடம் சென்னை அப்படின்னா கடைசி கோடு விழுந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இமயமலையினுடைய அடிவாரம். அப்படி இந்தியா முழுக்க அவங்க வந்து அளக்கிறாங்க.